December மூன்று இன்று சுபகிருது வருடம் கார்த்திகை பதினேழு சனிக்கிழமை மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வளர்பிறை தசமி திதி காலை ஒன்பது மூன்று மணி வரை. அதன்பின் ஏகாதசி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை ஒன்பது இருபத்தி நான்கு மணி வரை. அதன்பின் ரேவதி நட்சத்திரம் சித்த மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தொன்று முதல் ஒன்பது மணி. ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி. குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் பூரம். பொது ஏகாதசி விரதம் கரிநாள். சூரிய உதயம் காலை ஆறு பத்தொன்பது மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்து மூன்று மணி. சந்திர உதயம் மதியம் இரண்டு இருபத்தி எட்டு மணி. அஸ்தமனம் நள்ளிரவு இரண்டு எட்டு மணி. மேஷராசி அன்பர்களே, திட்டமிட்ட செயல்களை முடிப்பீர்கள். அடிப்படை வசதிகளை அதிகரித்துக் கொள்வீர்கள். அரசு வழியிலான முயற்சியில் போராடி வெற்றி பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். உங்களை விமர்சித்தவர்கள் விலகுவர். ரிஷபராசி அன்பர்களே, கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்கள் நிதிநிலை உயரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்குரிய பேச்சு முடிவிற்கு வரும். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். மிதுனராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். உங்கள் முயற்சி லாபமாகும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு இன்று சாதகமான பதில் வரும். நண்பர்கள் உதவியுடன் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். அரசு வழி செயல்கள் ஆதாயமாகும். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு சங்கடங்களை வழங்கியவர்கள் விலகிச் செல்வார்கள். நினைத்ததை சாதிப்பீர்கள். தொழிலில் உங்கள் முயற்சி வெற்றியாகும். மனதில் நம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் குறித்த செய்தி தெரிய வரும். சுப செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். சிம்மராசி அன்பர்களே, மற்றவர்களை நம்பி உங்கள் பணிகளை ஒப்படைக்க வேண்டாம். அதனால் சங்கடமே உண்டாகும். உங்கள் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தொழிலில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். நண்பர்களால் புதிய பாதை தெரியும். திட்டமிட்டிருந்த செயல்களை திட்டமிட்டபடி முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வருமானம் வரும். கூட்டுத் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொண்டு செயல்படுவீர்கள். நினைத்ததை சாதிப்பீர்கள். வேலைவாய்ப்பு குறித்த சிந்தனை மேலோங்கும். குடும்பத்தினர் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் உதவி கேட்டு வருவார்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்ப உறவுகள், நண்பர்களிடையே உங்களின் செல்வாக்கு உயரும். நீங்கள் ஈடுபடும் முயற்சி ஒன்றில் ஆதாயம் காண்பீர்கள். வழக்கு வெற்றியாகும். பணியிடத்தில் மேலதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். திருமணத்திற்கு வரன் தேடி வரும். தனுசு ராசி அன்பர்களே, முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். எதிர்பார்த்தவற்றில் ஆதாயம் உண்டாகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். எதிர்கால நலன் கருதி புதிய முயற்சி ஒன்றை மேற்கொள்வீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, எதிர்பார்த்தவற்றில் ஆதாயம் காண்பீர்கள். வியாபாரம் லாபம் தரும். உத்தியோகத்திலிருந்த சங்கடங்கள் விலகும். கமிஷன் ஏஜென்சியினர் ஆதாயம் காண்பீர்கள். புதிய பொறுப்பு, பதவி உங்களை தேடி வரும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். கும்பராசி அன்பர்களே, அலுவலகத்தில் உங்கள் செயலுக்கு மதிப்பு உண்டாகும். திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். நண்பர்களால் உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த பண வரவால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் தேவைகள் இன்று பூர்த்தியாகும். தடைப்பட்ட செயல்கள் நடந்தேறும். மீனராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பியவற்றை அடைவீர்கள். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான முயற்சியை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தை விரிவு செய்ய முயற்சிப்பீர்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும்.